வணக்கம் உறவுகளே, மற்றும் சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியலின் இன்றைய ப்ரொமோ வெளியாகி இருக்கின்றது. அன்பு மற்றும் ஆனந்தி இருவரும் காதலர்களாக இணைய வேண்டும் என்பதுதான் சீரியல் ரசிகர்களின் பெரிய ஆசையாக இருந்தது. அந்த ஆசையை நிறைவேற்றியிருக்கிறார் சீரியல் இயக்குனர். ஆனந்திக்கு அன்புதான் அழகன் என்று தெரிஞ்சு போச்சு. இனி என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்பதுதான் இவ்வளவு நாள் எதிர்பார்த்தது. நேற்று அன்புவை தேடி பஸ் ஸ்டாண்டுக்கு போன ஆனந்தி பஸ்ஸை நிப்பாட்டி அன்புவை கீழே இறங்க சொல்கிறாள். அன்புவை நேருக்கு நேராக பார்த்து அழகன் இருக்கிறானா இல்லையா என்று கேட்கிறாள். அன்பு இல்லை என்று சொல்லவும் அவன் கன்னத்தில் பலார் என்று அடிக்கிறாள். மறுபடியும் அழகன் இருக்கிறானா இல்லையா என்று கேட்கிறாள். அதற்கு அன்பு இல்லை என்று தான் பதில் சொல்கிறான். மீண்டும் அன்பு ஆனந்தியிடம் அடி வாங்கினான். அதன் பின்னர் செயினை எடுத்து காட்டி அப்போ இது என்ன என்று கேட்கிறாள். நீதான் அழகன் என்று என்னிடம் சொல்லி இருந்தால் நான் உன்னை ஏற்றுக்கொள்ளாமல் போவேனோ, ஏன் இப்படி செஞ்ச என கேட்கிறாள். இவ்வளவு நாள் அழகனை நான் காதலிக்கிறேன் என நிறைய பேர் கேட்டிருக்கிறார்கள். அது எதற்கும் என்னிடம் பதில் இருந்ததில்லை. ஆனால் இப்போது சொல்கிறேன், நான் உன்னை காதலிக்கிறேன் என சொல்கிறாள். உடனே அன்பு அழுது கொண்டே அவளை அணைத்துக் கொள்கிறான். அதே நேரத்தில் மகேஷ் அம்மா மித்ராவுக்கு போன் பண்ணி அன்புதான் அழகன் என்று மகேஷை நீ நம்ப வச்சியா, மகேஷ் வீட்டில் ரொம்பவும் சாதாரணமாக நடந்து கொள்கிறானே என்று கேட்கிறார். அதற்கு மித்ரா அன்பு மற்றும் ஆனந்தி மீது மகேஷ் பயங்கர கோபத்தில் இருக்கிறார். போதாத குறைக்கு ஆனந்தி இன்னைக்கு கம்பெனியில கருணாகரனை தள்ளிவிட்டு இரும்பு கம்பியால் குத்த போயிருக்கிறார். இதை எப்படி மகேஷிடம் சொல்வது என யோசித்துக் கொண்டிருக்கிறேன் என சொல்கிறார். உடனே மகேஷ் அம்மா அன்பு மீதுள்ள காதலால் தான் ஆனந்தி கருணாகரனை தாக்கினாள் என்று சொல்லிக் கொடுக்கிறார். மித்ரா கருணாகரனை கையோடு கூட்டிக் கொண்டு வந்து திட்டமிட்டபடி ஆனந்தியை பற்றி போட்டுக் கொடுக்கிறார். உடனே மகேஷ் ஒரு சிலரை ரொம்ப நம்பி இடம் கொடுத்து விட்டேன் என்று கோபத்தோடு செல்கிறான். ஆனந்திக்கு போன் பண்ணுகிறான். ஆனால் ஆனந்தி எடுக்கவில்லை. அன்புவை கோயிலுக்கு கூட்டிட்டு போன ஆனந்தி, நீதான் அழகனா இருக்கும் போது ஏன் அழகனை இல்லை என்று என்னிடம் போய் சொன்னாய், இந்த முறையாவது என்னிடம் மறைக்காமல் முழு உண்மையையும் சொல் என்று கேட்கிறார். மகேஷ் ஆனந்தியை காதலிப்பதை பற்றி அன்பு சொல்வது போல் நேற்று எபிசோட் முடிந்திருக்கிறது. இன்று வெளியாக இருக்கும் ப்ரோமோவில் நம்ம ரெண்டு பேரும் போய் மகேஷ் சார்கிட்ட உண்மையை சொல்லிவிடுவோம் என்று கூட்டிட்டு போகிறார். ஆனால் சரியாக அதே கோவிலுக்கு மகேஷ் மற்றும் மித்ரா வருகிறார்கள். மித்ரா கூட மகேஷ் சார் வருகிறார். இப்போ எப்படி இந்த விஷயத்தை சொல்கிறது என்று ஆனந்தி யோசிக்கிறார். அப்போது அந்த இடத்துக்கு வந்த மித்ரா என்ன மகேஷ் பார்த்துட்டு இருக்க அவனை அடி என்று சொல்கிறார். ஆனால் மகேஷ் எதிர்பாராத விதமாக மித்ராவை கன்னத்தில் பலார் என்று அடித்து விடுவதோடு இந்த ப்ரோமோ முடிந்திருக்கிறது. ஸோ யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கு உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.